நிறைய இந்தியாவுடைய startup எல்லாம் பார்க்கும்போது நம்ம கவலை அளிக்குது. இந்தியாவுடைய புது புது startup எல்லாம் பார்த்தீங்கன்னா கவலை அளிக்குது நமக்கு. Corporate governance mechanism is a problem, டைரக்டர்ஸ்னுடைய நடுநிலைத்தன்மை is a problem, money handling is a problem, the way they deal with an investors money is a problem, founder எவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க it's a problem. இந்தியாவுடைய பெரிய கம்பெனி, I think யூனிகான்ல the largest valued company is in trouble. அந்த கம்பெனி பேரை நான் குறிப்பிட விரும்பல ஒரு பப்ளிக் ஃபோரத்துல. The largest valued unicorn in India is in deep trouble. Corporate governance மெக்கானிசத்துல மிகப்பெரிய பிரச்சனை அந்த கம்பெனிக்கு இருக்கு. அதனால் நாம இந்த ஜெனரேஷன்ல அந்த தவறை செய்யக்கூடாது. குறிப்பாக இளைஞர்கள், we should do our business with utmost integrity, utmost integrity. அது குறிப்பாக அந்த இந்தியன் ஹானஸ்டில நாம் எடுத்துட்டு போகணும். இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, இது சொல்லிக் கொடுக்க முடியாது, பேச முடியாதுங்க. It's a lived experience. அது குறிப்பாக நகரத்தார் சமுதாயத்திலிருந்து இந்த மெசேஜ் வெளியே போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இந்த சமுதாயத்திலிருந்து குறிப்பாக இன்டெகிரிட்டி, நேர்மை, தொழில் நேர்மை, அது எப்படி செய்யணும், எனக்கு வர்ற ஒரு ரூபாய் நீ கொடுக்கணும், உனக்கு தேவையில்லாத ஒரு ரூபாய் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது நகரத்தாருடைய பிலாசபி. யாருக்கும் எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும், உனக்கு நேர்மையான என்ன கொடுக்கணும் நான் கொடுக்குறேன். அதுதான் சமுதாயத்தினுடைய அடிப்படை ஒரு தன்மை. அப்படிதான் இருக்கணும். அது உலகத்துல அப்படிதான் இருக்கணும். அந்த பிசினஸ்ங்கிறது பிசினஸா இருக்கணும், அதை நம்ம குழப்பிக்கவே கூடாது. அது எனக்கு எல்லா இடத்திலும் வர வேண்டும். குறிப்பா அந்த நேர்மை, இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது ஒரு பர்சனல் பிலாசபியா வரணும். அது நம்ம வந்து அது வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது பர்சனல் லைஃபுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றோம், வெளியே எப்படி வாழ்றோம், உள்ள எப்படி வாழ்றோம், எப்படி பேசுறோம், இதெல்லாம் கூட மாறணும். அது மாற ஆரம்பித்து விட்டால் அரசியல்வாதிகளுடைய பிரச்சனை பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். எனக்கு உலகத்திலே ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஜென்மம் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிகள் ஜென்மம் தான். ஏன்னா பை நேச்சரே இந்த கதை சட்டையை போட்டுட்டு நீங்க ஒரு பக்கம் போயிட்டீங்கன்னா வெளியே ஒரு மாதிரி இருக்கணும், உள்ள ஒரு மாதிரி இருக்கணும். காரணம், இவங்களையும் பகைச்சக்கூடாது, இவங்களையும் பகைச்சக்கூடாது, இவங்களையும் பகைச்சக்கூடாது. நீங்க வாயை திறந்து தைரியமா பேசுறதெல்லாம், நான்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் கடைசியா வாயை திறந்து தைரியமா பேசுறேன். ஏதாச்சும் ஒரு தைரியமா பேசிட்டீங்கன்னா எங்க பிரச்சனை? அது தைரியமா ஒண்ணு பேசிட்டீங்கன்னா இந்த கம்யூனிட்டி எதிர்த்து பேசிட்டாரோ அதுக்கு நம்ம போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், இவரை பார்த்துட்டு அவர் சொல்லிட்டாரோ அதுக்கு போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அதனால அரசியல்வாதிகளோட நிலைமை பார்த்தீங்கன்னா, இந்த வடிவேல் அண்ணா ஒரு படத்துல சொல்லுவார், பனைமரத்துக்கு ஒரு குத்து, தென்னை மரத்துக்கு ஒரு குத்துங்கிற மாதிரி இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து மாதிரி ஆயிடுச்சு. பாலிடிக்ஸ்ல நேர்மை குறைய ஆரம்பிச்சிருச்சு. காரணம், சமுதாயத்துல நேர்மை குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதாங்க ஐயா உண்மை. Because politics is just a reflection of society. அதே சொசைட்டில இருந்தா ஆட்கள் அரசியலுக்கு வர்றாங்க. இன்னைக்கு அரசியல்ல ஸ்ட்ராங்கா இதுதான் அப்படின்னு பேசுற நிலைமையில யாருமே இல்லை. அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி மக்கள் அப்படியே கூட எடுத்துட்டு போறோம். அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமான கடினமான முடிவுகள் எடுப்பது கஷ்டமாயிடும். ஏன்னா சொசைட்டி இன்னைக்கு தயாரா இல்லை. சொசைட்டி வந்து பாத்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், உணர்வு, மொழி, இந்த மாதிரி பல விஷயத்துல பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் கூட அது ட்விஸ்ட் ஆயிருது. அதனால இந்த இன்டெகிரிட்டி என்பது பிசினஸ்ல ஆரம்பிச்சு பர்சனல் லைஃபுக்குள்ள போகும் பொழுது சமுதாய மாற்றம் நேர்மையை நோக்கி நகரும் பொழுது அரசியல்வாதிகள் எதிராக பாதி பேர் காணாம போயிடுவாங்க, அல்லது நல்லவங்க அரசியலுக்குள்ள வருவாங்க. அரசியல்ல ஒரு நேர்மையை நம்மால் பார்க்க முடியும். காமராஜர் ஐயா ஏன் நேர்மையா இருந்தாங்கன்னா மக்கள் நேர்மையா இருந்தாங்க, காமராஜர் ஐயாவும் நேர்மையா இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு சொல்ல முடியாதுங்க. அதனால் அதுவும் ஒரு அரசியல்வாதியாக என்னுடைய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட, அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை. அதனால் இந்த நிகழ்வு நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் சமுதாயம் மிகப்பெரிய விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இன்னும் நிறைய செய்ய போறீங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு பெரிய சுமை உங்க தோள் மேல இருக்கு. ஏன்னா அவங்க முதியவர்கள் அது போன்று வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆன்மீகத்தை விட்டுக் கொடுக்கல, சமுதாய பற்றை விட்டுக் கொடுக்கல, வளர்ச்சியை விட்டுக் கொடுக்கல, வாணிகத்தை விட்டுக் கொடுக்கல. ஆனா நாம் இன்னைக்கு ஒன் சைடா மாறிக்கிட்டு இருக்கோம். அது குறிப்பாக நகரத்தார் இளைஞர் சமுதாயத்துக்கு இவங்க வச்சிருக்கிற சேலஞ்ச் நான்கையும் விடாம நீங்க எடுத்துட்டு போகணும். அடுத்த தலைமுறை இன்னும் நான்கு படி உயரத்துக்கு நீங்க மேல போகணும். இதெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை. எங்களை அன்போடு அழைத்த நம்முடைய அம்பா பழனியப்பன் அண்ணா அவர்கள் விமானத்துல ரெண்டு எதேச்சியா போனோம். நீங்க சீரடி போனீங்களா? அவர் சீரடி செல்வதற்காக அந்த விமானத்துல இருந்தார். நான் எங்கேயோ போவதற்காக அந்த விமானத்துல இருந்தேன். பெங்களூர் போவதற்காக மறுபடியும் ஃபிளைட்ல பேசிக்கிட்டே போனோம். அன்னைக்கு சொன்னா நீங்க வந்து பேசணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் கண்டிப்பா வந்து பேசுறேன், வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், உங்க சமுதாயம் உங்க காமர்ஸ் ஈவெண்ட்ல வந்து பேசுவது எனக்கு ஒரு பெருமை என்று சொன்னேன். சொன்னபடி இன்று உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் இங்க வந்திருக்கிற எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.